சாமானியர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு சந்திக்க போற ஒரு பிரமுகர், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான் அவர். அவர் வராத டிவி சேனல்களே இல்லை, டிபேட்டே இல்லை, எல்லா சேனலையும் நம்ம பார்த்துருக்கோம் அவரை. அவர் வந்து துர்க்க வாசகர் அப்படின்னு ஒரே வார்த்தையில் அவர் முடிச்சுப்பார். ஆனால் அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு அரசியலில் பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த ஒரு பேச்சாளர். அவருக்கு விஷய ஞானங்கள் அதிகமாக உண்டு, அரசியலை கூர்ந்து கவனிக்கிறவர். அது மட்டுமல்ல, நடப்பு அரசியல் இருந்து பழங்கால அரசியல் நமக்கு தெரியாத வரலாறை கூட அவர் தெளிவாக சொல்லுவார். அப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம இன்னைக்கு பேட்டி எடுக்க போகிறோம். ரவி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நிறைய விஷயங்கள் நல்லது நடக்குது. ஜாபர் சாதிக் என்ன ஆவாருன்ற ஒரு பயம் இருந்தது. அவர் எங்கேயாவது சாதிக் பாட்சா மாதிரி ஆயிடுவாரோ. அவருடைய சாதிக் பாட்சா பற்றி உங்களுக்கு சொல்லணும்னா அவருடைய அவருடைய பாடி தான் நம்ம, அதாவது சுற்றப்பட்ட துணியால் சுற்றப்பட்ட பாடியை தான் பார்த்தோமே ஒழிய அவர் முகத்தை கூட நம்ம பார்க்கல. ஸோ அவர் ஆன்மா சாந்தி அடைஞ்சதா இல்லை அவர் வேற எங்கேயாவது போய் இன்னும் இருக்காராங்கிறதெல்லாம் தெரியாத அளவுக்கு ஒரு விஷயம். இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினச்சோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே எனக்கு தெரிஞ்சு இவர் வந்து நம்ம இந்த கண்ட்ரோலில் தான் இருந்திருக்காரு. இவ்வளவு நாள் விஷயங்கள் தெரிகிற வரைக்கும் அவரை வச்சிருந்திருக்காங்க. ஸோ யார் எங்கே தொடர்பு கொள்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் ஆக்சஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயமா தான் இது கொண்டு போகுங்கிற மன திருப்தி இருக்கு.
எப்படி செந்தில் பாலாஜி பாலாஜியோட தம்பி வந்து ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாம இருக்கார், அது மாதிரி சொல்ல வரீங்களா எப்படி?
கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறதுங்கிறது ஓகே, பட் தொலைச்சது யாருங்கிறது முக்கியம், யார்கிட்ட இருக்காருங்கிறது முக்கியம். இப்போ இன்னி வரைக்கும் அதை பற்றி இவங்க எதுவும் வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்கிறதுனால தான் பாவம் அவர் வந்து இன்னும் ஜெயிலையே ஜாமீன் கிடைக்காம இருக்காருங்கிறது ஒரு சாமானியனாக நம்ம அணுகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அரசியலாக, ஒரு சாதாரண அரசியலாக, மேம்போக்கான அரசியலாக இல்லாமல் தெள்ள தெளிவாக பிளாட்டடாக போகுதுங்கிறதுக்கு வந்து ரெண்டு ஐபிஎஸ் காரணம். ஒரு நம்மளெல்லாம் ப்ரொடெக்டராக இருக்கிற ஆளுநருங்கிற ஒரு ஐபிஎஸ், நமக்கு ப்ரொடெக்டராக வரப்போகிற அண்ணாமலைங்கிற ஒரு ஐபிஎஸ், இதெல்லாம் தமிழகத்தை நோக்கி நல்லது கொண்டு வருங்கிற நம்பிக்கை நமக்கு எல்லாருக்கும் இருக்கு.
சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. கடந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆசிலேஷன் இருந்தது, எதிர்கட்சின்னு ஒன்று இருந்த மாதிரி தெரிஞ்சுது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா கூட்டணி ஃபார்ம் ஆன உடனே அது ஏதோ கலகலத்து போய் பிரிஞ்சு போன மாதிரியே தான் இருக்கு இப்பயும் கூட. ஆனால் இந்த வாட்டி தெளிவாக ஒரு ஸ்டாண்டர்ட் தெரியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோடி அவர்கள் பிரதமர் வரப்போறாரு அப்படின்னு ஒரு ஸ்டாண்டர்ட் வந்து நார்த் இந்தியாவுக்கு கிளியரா ஒரு கட் மெசேஜ் கொடுத்துருச்சு. Tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு சார்?
ஆ கமல் வந்து இன்னைக்கு போட்டியிட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு என்ன செய்தியை கொடுக்குது?
பங்காளிகள்லாம் முடிவு பண்றாங்க. ஐயா கோயம்புத்தூர்ல வந்து இவர் வேற நின்றாருன்னா ஏற்கனவே அதிமுக வாக்கு வந்து BJP பெரிய லெவலில் எடுத்துட்டு போக போகுது, இதுல திமுகக்குன்னு பெரிய வாக்கு வேற இல்லை, இதுல கமல் வேற வந்தாருன்னா ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லி இந்த பங்காளிகள்லாம் சேர்ந்து முடிவு பண்றாங்க. கமல் போட்டியிடலைன்னு சொல்றாங்க. ஸோ கமல் போட்டியிடலைன்னு சொல்றதுக்கு பின்னாடி கோயம்புத்தூர்ல BJP ஜெயிக்க போகுது அப்படிங்கிறதும், கொங்கு மண்டலத்துல BJP ஜெயிக்க போகுதுங்கிறதுக்கும், அதை இடையூறாக எது எதெல்லாம் இருக்கோ அதை எல்லாத்தையும் அழகா பிரிச்சு எடுக்கிறாங்கிறது உங்களுக்கு நல்ல செய்தியை தானே சொல்ல முடியும் கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும்.
இன்னொரு விஷயம் நான் எனக்கு கேட்கணும்னு நீங்கள் சொன்னதுலேருந்து ஒரு விஷயம் எனக்கு தோணுது என்னன்னா, எப்படி இதுக்கு ஒரு இவ்வளோ பெரிய பில்டப் டார்ச்லாம் தூக்கி அடிச்சு பண்ணி இதெல்லாம் பண்ணணுமா அவர்? இந்த ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு அடிஷனலாக ஒரு சீட்டு கூட வாங்க முடியலையா அவரால்?
இல்லைங்க, அரசியல் அப்படிங்கிறது கமலை பொறுத்த வரைக்கும் அவர் களத்துல இறங்கி தான் வேலை செய்வார். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவர் வந்து இயல்பாக தனக்கு கிடைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை
சார் அவர் நார்மல் பேசினாலே யாருக்கும் புரியாதே சார்.
இல்லை, அதாவது நான் நான் வந்து அந்த அளவுக்கு அதை கொண்டு போக மாட்டேன். அவர் ஒரு கேள்வியை உணர்ந்து பதில் சொன்னார்னா ரொம்ப தெள்ள தெளிவாக பதில் சொல்லக்கூடியவர். டக்குன்னு பதில் சொல்லும்போது தான் சில டைம்ல ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடும், எங்கேயோ போயிடுவார். அப்புறம் அவரை கூப்பிட்டு வர்றதே நமக்கு ஒரு பெரிய வேலையாயிடும், அந்த கேள்விக்குள்ள அவரை கூப்பிட்டு வர்றது ஒரு பெரிய வேலையாயிடும். என்றாலும் கமல் அரசியலை சீரியஸாக எடுத்துக்கிட்டு தான் வந்தார். ஆனால் அரசியல் அவரை சீரியஸாக எடுத்துக்கலங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. லாஸ்ட் டைம் கூட இ ஒன் இ லாஸ்டான நார்மல் மார்ஜின் தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் ஒரு அரசியல்ல கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து it is not that உங்களுக்கு ஒரு போல் ஏஜென்ட் இருக்காரு, ஒரு பூத் ஏஜென்ட் இருக்காரு அப்படிங்கிற அடிப்படையில் இல்லை. ஏன்னா ஐந்து மணிக்கு மேல பூத் ஏஜென்ட்டை தான் விலைக்கு வாங்குவாங்க. ஸோ ஒரு கட்சியில நீங்க ஒரு வேட்பாளரை நிறுத்துறீங்கன்னா ஒரு பெரிய பணக்காரரை நீங்க வேட்பாளராக நிறுத்தலாம், ஆனா விலை போகாத பூத் ஏஜென்ட்டை நிறுத்தணும். அப்படி நிறுத்தலைன்னா ஐந்து பர்சன்ட் வாக்கு வந்து இங்கிருந்து அங்க தாவிடும். கொளத்தூரை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் ஐயா எதுக்கு அங்க போனாரு, எதுக்கு ஒரு அரை மணி நேரம் அந்த சில பூத்துக்கள்ல வந்து எந்த ஒரு வேலையும் நடக்காம இருந்ததுங்கிறதெல்லாம் கேள்விக்கான ஒரு விஷயம். ஸோ அதே மாதிரி திருமாவளவன் வந்து ஏன் ஒரு மூவாயிரம் ஓட்டுல ஜெயிக்கிறாரு, அதுவும் ராத்திரி மூணு மணிக்கு மேலே ஏன் அவருக்கு ரிசல்ட் வருது, சிதம்பரம் ஐயா எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஜெயிச்சாரு, அவருக்கு ஏன் ரிசல்ட் வந்து லேட்டா வந்தது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க விட்டுறணும்.
ஜெயிச்சு
அதாவது ஒரு ஜனநாயகம்னு பார்க்கும்போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருநூத்தி முப்பத்தி நாலு அப்படிங்கிற அடிப்படையில தான் நம்ம போகணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கமலை கமல் அரசியலை சீரியஸா எடுத்துக்கிட்டது அளவுக்கு அரசியல் அவரை சீரியஸா எடுத்துக்கல. அவருடைய பகுதி ரொம்ப தவறா இருக்கு. திமுகவை எதிர்த்து தான் வர்றாரு, அதற்கப்புறம் திமுக ஆதரவா போறாரு. இந்த ஆட்சி வந்த உடனே போய் ஸ்டாலின் ஐயாவை சந்திக்கிறாரு. அதற்கப்புறம் உதயநிதி ஐயாவுடைய ஐயாவுடைய ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயத்தினால ஒரு தொள்ளாயிரம் கோடி விக்ரம் படத்து அறுநூறு கோடி விக்ரம் படத்துல வர்றதாக சொல்லப்படுது.
ஆமாம்,
ஆனா என்னுடைய எதிர்த்த வீட்டுல பக்கத்து வீட்டுல ரைட்டு சைடு எல்லா பக்கமும் போய் நீங்கள் தேட்டரில் போய் விக்ரம் படம் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க பழைய விக்ரம சொன்னாங்க, ஆனால் புது விக்ரம பார்த்த மாதிரி சொல்லலை. ஆனால் அறநூறு கோடி அந்த இடத்துல பெரிய வியாபாரமாக வந்தது. இது எல்லாமே உங்க முன்னாடி நடக்கிற நாடகங்கள், ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிடணும். ஆனால் சீரியஸாக எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அதிமுக பங்காளியாக திமுகவோட செயல்பட வேண்டிய அவசியம். இன்னும் தேமுதிகவும் பாமகவும் ஒரு முடிவெடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம். அவங்க யார் கூட பேசுறாங்கங்கிற ஒரு நேற்று வரைக்கும் திருமாவளவன் ஐயா வந்து எனக்கு இப்படி வேணும், புது தொகுதி ஒன்று வேணும், இந்த தொகுதி வேணும்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னைக்கு இல்லைங்க பரவாயில்ல கரெக்டாகி போச்சு அப்படின்னு சொல்லி கையெழுத்து போடுறாரு. கம்யூனிஸ்ட் எப்போதுமே அமைதியாக அவங்க வேலையை பார்த்துப்பாங்க, அவங்க கையெழுத்து போடுறாங்க. காங்கிரஸ் இன்னும் சீட்டு எவ்வளோங்கிறதுல வந்து முடிவு பண்ணாம இருக்காங்க. அவங்களுக்கான தெளிவு இன்னும் வரல. அந்த தெளிவு வராததுக்கு காரணம் அவங்க தென்னகத்துல மூணு மாநிலத்துல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. கண்டிப்பா இந்த இட இந்த முறை ஒன்பது சீட்டோ பத்து சீட்டோ உள்ள செட்டில் ஆகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் நீங்க இன்னும் கொஞ்சம் விளையாட்டை பார்க்கலாம். நேற்றுக்கு முந்தானத்துக்கு ஆராசா சி அப்படின்னு ஸ்ரீராம் பேசக்கூடிய அளவுக்கு துணிவோடையும் தைரியத்தோடையும் செயல்பட்டிருக்காரு. அதனுடைய நோக்கமே காங்கிரஸை சீண்டி அதை அதிமுக பக்கம் தள்ளி விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னா, அதிமுகல வந்து ஒரு பத்து சீட்டோ பதினஞ்சு சீட்டோ காங்கிரஸ் கொடுத்துட்டா இப்போ BJP எதிர்க்க போறது யாருன்னு பாருங்க. திமுக கூட்டணி நாற்பது சீட்டு, அதிமுக கூட்டணி நாற்பது சீட்டு, அதுல காங்கிரஸ். இவங்க எத்தனை பேரும் சேர்ந்து BJP எதிர்க்க போறாங்க அப்படிங்கிறது தான் நான் ஃபேமஸா ஒரு விஷயம் சொன்னேன். கால் பதிக்க முடியாத BJP, அது குவார்டரு. இப்போ முக்காலெல்லாம் பதிச்சாச்சு, மீதி குவார்டர் தான். அங்க வந்து காலை சொன்னாங்க லெக்கு, இங்க குவார்டரை சொல்றாங்க. அப்படிங்கிற அளவுக்கு வியாபித்திருக்கு. Tamilnadu என்னைக்குமே ஃபிராக்மெண்டட் ஓட்டு கொடுத்ததில்லை அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். ஸோ முப்பத்தொம்போது சீட்லையும் தான் ரிசல்ட் வரப்போகுது, ஒரே மாதிரியான ரிசல்ட் தான் வரப்போகுது. உங்க சர்வே சொல்ற மாதிரி ஆறு சீட் வரும், நாலு சீட் வரும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தேதிக்கு இல்லை. ஆனால் annamalai ஐயா தொகுதி பங்கீட்டை எப்படி கொடுக்க போறாரு அப்படிங்கிறது மட்டும்தான் இப்ப முக்கியம். பெரிய கட்சி சிறிய கட்சிங்கிறதெல்லாம் இங்க ஒரு விவாதமே இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஐபிஎஸ்ஆ எம்கேஎஸ்ஆ இபிஎஸ்ஆங்கிறது மட்டும்தான் இப்போதைய கேள்வி.
இதுல ஒரு சின்ன ஒரு கேள்வி சார், போன கேள்வியில இப்ப kamal haasan அவர்கள் இப்ப ரோல்லே இல்லை முடிவு. இந்த சிக்னல், இந்த ஒரு சிக்னல் இந்த ஒரு சிக்னல் விஜய்க்கு என்ன மாதிரி ஒரு சிக்னலை கொடுக்க போகுது?
இல்ல அவர் கரெக்டான ரோல் தான் எடுத்திருக்காரு. இல்ல
வரப்போற விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு சிக்னலை கொடுக்குது இந்த?
விஜய்க்கும் கமல்ஹாசனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ். விஜய் ரொம்ப பேசவே மாட்டார், கமல் பேசாம இருக்கவே மாட்டார். அது பெரிய டிஃப்ரென்ஸ். விஜய்க்குங்கிறதுக்கு வந்து கண்டிப்பா ஒரு எதிர்காலம் இருக்கு. அவர் அரசியலை சீரியஸா எடுத்துக்கிட்டு வர்றாரு. கண்டிப்பா தன்னுடைய நேர்கோடுகளை ஒழுங்கா போட்டுப்பார், மாத்தி மாத்தி பேச மாட்டாருன்னு நான் நம்புறேன். அவர் எப்ப தடம் படுறாரோ, Kamal Haasan மாதிரி எப்ப தடம் புரள தொடங்குறாரோ அப்பவே அவருக்கு நெகேட் ஆயிடுவாங்க, பத்து பர்சன்டோட முடிஞ்சு போயிடுவாரு. அப்படி இல்லாமல் சீரியஸா அரசியல் எடுத்துப்பாருன்னு நான் நம்புறேன். அவருக்கு கண்டிப்பா இன்னைக்கு தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் இருக்கக்கூடிய பெண்களுடைய வாக்கு பெரிய அளவுல அவருக்கு இருக்கு. அது வந்து பெரிய போர்ஷன், பெரிய போர்ஷன். கண்டிப்பா அவர் தன்னை பத்து பர்சன்டோட சுருக்கி கொள்ளக்கூடிய ஒரு விஷயமா எடுத்துக்க வேண்டாம். Tamilnadu ல இது வரைக்கும் எம்ஜிஆரை தவிர வேற யாருமே சீட்டை வெற்றி பெறவில்லை அப்படிங்கிற அந்த அடிப்படையிலிருந்து நீங்க விஜயை பார்க்கக்கூடாது. ஆனால் அவர் வரும்பொழுது பார்த்துக்கலாம். அது அவர் வரும்பொழுது அவர் எந்த விதத்துல வராரோ அந்த ஆங்கிள் இருந்து பார்த்துக்கலாம்.
ஏன்னா இந்த இந்த கேள்வி எனக்கு எப்படி தோணும், ஏன் தோணுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டசபை தேர்தலில் Kamal haasan உள்ள வரும்போது இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்கு, ஏன்னா அதிமுக ஒரு சிறந்த வாய்ப்பு இருந்து மூணாவது வாட்டியை வரதுக்கான சிறந்த ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அப்ப இந்த கமல் கட்சி புதுசா அந்த டைம்ல ஆரம்பிக்கும் போது இந்த ஓட்டை பிரிக்கிறதுக்காக தான் அந்த எலெக்ஷனுக்கு வந்தாரா, அதாவது இந்த எதிர்ப்பு ஓட்டுக்களை பிரிக்கிறதுக்கு தான் ஒரு எதிர் வந்தாரா அப்படின்ற ஒரு, ஏன்னா திடீர்னு திருப்பி அதே திமுகவுக்குள்ளே திருப்பி போயிட்டாரு அப்படின்ற ஒரு கோணத்துல நான்
இல்ல இல்ல நாம் நாம் அப்படி பண்ணிடக்கூடாது. சி நான் சொல்றேன், அதாவது உங்களுடைய பிரச்சனை என்ன, திமுக அதிமுகன்னு பைபோலரா Tamilnadu இருக்கு. இந்த பைபோலர்ல இருந்து வெளில வரணும். இதுக்கு தானே நீங்க வந்து ஆளை தேடிட்டு இருந்தீங்க ரொம்ப நாளா. ஜீசஸ் வருவாரா, அல்லா வருவாரா, அல்லது வேற ஏதாவது ப்ராஃபட் வருவாரா, இல்ல ராமரே வந்துருவாரா, இல்ல கல்கி தானா அப்படின்னு எல்லாம் நீங்க தேடிட்டு இருந்தது.
ஆமா.
காரணம் இவங்க ரெண்டு பேரும் தெள்ள தெளிவா வியாபிச்சிருந்தாங்க. ரஜினி ஒரு இதுல ரொம்ப அழகா சொன்னாரு, பத்து வருடமாக சம்பாதித்து கொண்டிருக்கின்ற அதிமுக, பத்து வருடமாக சம்பாதிக்க முடியாத திமுக வெறி கொண்டு வருவாங்க. இதெல்லாம் யதார்த்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஸோ நீங்க வர்றவங்களெல்லாம் நெகேட் பண்ணிட்டீங்கன்னா இவங்க வாக்கு பிரிக்க தான் வராங்க, வாக்கு பிரிக்க தான் வராங்கன்னு. ரஜினி ஐயா வராமல் இருக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் மூன்று. அது ரெண்டத்தை பத்தி நான் விவாதிக்க விரும்பல. ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க BJP யில இருந்து போன ரிப்போர்ட் என்ன ரிப்போர்ட் போச்சுன்னா, ரஜினி வந்தால் அதிமுகவும் BJP யோடைய வாக்கை தான் பிரிப்பாரு, இவர் திமுகவுக்கு நல்லது பண்றதுக்கு தான் வராருன்னு ஒரு சில முட்டாள்கள் முடிவு எடுத்து ரிப்போர்ட் அனுப்பினாங்க.
ம்
அப்புறம் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் என்ன முடிவு எடுத்தாங்கன்னு தெரியாதுங்கிறது ஒரு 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 சாதாரண.
ஆமா.
ஸோ வர்றவங்கெல்லாம் don't negate. வர்றவங்களெல்லாம் நீங்க அப்படி புறந்தள்ளிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பழைய கதை ஒன்று ஞாபகம் இருக்கும். வெள்ளம் வரப்போகுது, வா ஓடி போயிடலான்னு ஒருத்தர் வந்து சைக்கிளில் கூப்பிடுறாரு. இல்லை இல்லை எனக்கு ஆண்டவன் இருக்கான்.
எனக்கு சின்ன ஒரு கேள்வி சார், குறுக்கிட்டு மன்னிக்கணும். அப்படிதான் நம்ம Kamal haasan நினைச்சோம். ஆனா திருப்பி அவர் இதுக்குள்ள போய் சேர்ந்ததால நமக்கு என்ன ஒரு நமக்கு ஒரு என்னோட கேள்வியை முடிச்சிடறேன் சார்.
Kamal haasan நீங்க Kamal haasan நீங்க அப்படி நினைச்சு
Kamal haasan திருப்பி அதுக்குள்ளே போய் சேர்ந்ததால நமக்கு என்ன எல்லாரும் இப்படிதான்ப்பா, அடுத்த ஒருத்தர் ஒரு திருப்பி அவர் போய் அதே கட்சிகளோட சேர போறாங்க, திமுக கூட சேர போறாங்க, இல்லாட்டி அதிமுக கூட சேர போறாங்க அப்படின்னு மனநிலை மக்களுக்கு வந்துடாதா?
கமல் பத்தி நீங்க அப்படி நினைச்சிருந்தீங்கன்னா, அதாவது அவர் வருவார், அவர் டார்ச் லைட் அடிப்பார், அதனால சூரியனோ இரட்டையிலையோ காணாம போயிடும் நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அது தப்பு. ஏன்னா கமலை பொறுத்த வரைக்கும் அவரால் பத்து பன்னெண்டு பர்சன்ட் ஓட்டை தாண்ட முடியாதுங்கிறதுல நான் ரொம்ப தெளிவா இருந்தேன். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் வேணா அதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் கூட்டணிக்குள்ள போயிருக்க கூடாது. போயிருந்ததுனால ஆஹ் போனதுக்கு அப்புறம் அதை புரிஞ்சிருக்கணும். அதிமுகனா என்ன, தான்னா என்னன்னு புரிஞ்சிருக்கணும். இன்னி வரைக்கும் தேமுதிக புரியல, தன்னுடைய உயரம் இன்னி வரைக்கும் தேமுதிக புரியல. அதனால அது வந்து சரிஞ்சு போச்சுங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. But don't compare Vijay to இவங்க எல்லாருமே. விஜயை நீங்க வந்து ஒரு சிறுவனாகவோ அல்லது ஒரு வாலிபராகவோ ஒரு விளையாட்டு பிள்ளையாகவோ பாத்துறாதீங்க. சித்தாந்த ரீதியாக என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது தான் முக்கியம். கமல் என்ன மாதிரியான சித்தாந்தத்தை பேசினாருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஈவே ராமசாமி ஐயா வழியில போவேன், திருவள்ளூர் வழியிலையும் போவேன் அப்படின்னு ரொம்ப குழப்பின உடனே உங்களுக்கு ஒரு சர்க்கிள்ல வந்து இந்த பக்கம் போனா பல்லடம், அந்த பக்கம் போனா அவினாசி, இந்த பக்கம் போனா கோயம்புத்தூர், இந்த பக்கம் போனா கேரளான்னு போது நான் எல்லா பக்கமும் போவேன்னா நீங்க சுத்தி சுத்தி தான் வந்துட்டு இருக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கமலை கண்டிப்பா நான் சீரியஸா எடுத்துக்கல, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்குமே சீரியஸா எடுத்துக்கலாம். ஆனா இன்னைக்கு நீங்க சீரியஸா ஏன் கமலை எடுத்துக்கலாம் அப்படின்னா அவர் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு விஷயத்த சொல்றாரு. இவங்கெல்லாம் பங்காளி தான்ப்பா, எல்லாருமே BJP எதிர்த்து தான் போராடுறாங்க. ஒரு சீட்டு வந்தாலே BJP அதுக்கப்புறம் பதினொன்னாகவும் நூத்தி பதினொன்னாகவும் மாத்திடுங்கிறத அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுப்போம். பட் விஜய் அவர் வரும் பொழுது நம்ம பேசுவோம், அவர் என்ன சித்தாந்தத்தை நோக்கி வர்றாருங்கிறத அவர் வரும்போது நம்ம பேசுவோம்.
விஜய் அவர்கள் ஒரு மீட்டிங்ல முதல்ல ஆரம்பிக்குது, ஒரு மீட்டிங்ல ஒவ்வொரு மூணு புக்கை படிக்க சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
காந்தியை படிங்க, பெரியாரை படிங்க, அம்பேத்கரை படிங்க.
இல்ல, காந்தி அவர் சொல்லலை. அவர் என்ன சொன்னாருன்னா, ரொம்ப நான் அந்த அன்னைக்கு விவாதத்திலேயே நான் அதை பேசினேன். அவர் வந்து ஈவே ராமசாமி ஐயாவை படிங்க, காமராஜை படிங்க, அதற்கப்புறம் வந்து அம்பேத்கரை படிங்கன்னாரு.
அம்பேத்கர்
நான் சொன்னேன், மூணு புக்கை படிச்சீங்கன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க, ஏதாவது ரெண்டு புக்கை தேர்ந்தெடுங்க, அப்ப நீங்க தெளிவா இருப்பீங்க.
அதுல இருந்து தான் அதுல இருந்து தான் என்னோட கேள்வி.
ம்
அப்ப அவரோட லைனை கரெக்டா சொல்லிட்டாரா? அவரும் நானும் திராவிடன் தான் அப்படின்ற ஒரு லைனை சொல்லிட்டாரா?
ம் இல்ல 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 சி நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, Tamilnadu ல நான் வந்து அரசியல் நடத்துறேன்னு வந்தா நான் கண்டிப்பா காமராஜ் ஐயாவை பார்க்கலன்னா நான் வந்து முட்டாள்.
ஆமா
நான் வந்து ஈவே ராமசாமி ஐயாவை மறுதளிக்கணும், அல்லது ஈவே ராமசாமி ஐயாவை ஏற்றுக்கொள்ளணும், அல்லது annamalai மாதிரி ஆஹ் ரொம்ப தெளிவா இருக்கணும். ஈவே ராமசாமி ஐயாங்கிறவர் யாருங்கிறதுல நான் தெளிவா இருக்கணும். அது ரொம்ப பயங்கரமா பெரியார் மண்ணு பெரியார் மண்ணுன்னு சொன்னீங்கன்னா நீங்க என்ன அர்த்தத்துல சொல்றீங்கன்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆயிடும். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அப்படியெல்லாம் பேசுனதுங்கிறது வந்து ஒரு தொடக்கமா வச்சுக்கோங்க. Let us go into as தொடக்கம். இந்த தேர்தலில் அவர் ஒரு ஃபேக்டர் இல்லை, அதனால இந்த தேர்தலில் அவரை நீங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை.
ஆமா.
அதற்காக அவர் வந்து கமல மாதிரியோ விஜயகாந்த் மாதிரியோ கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அவர் வரும்போது பார்க்கலாம், அவர் வரும்போது எந்த அர்த்தத்துல வர்றாருன்னு பார்க்கலாம். அதற்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறதே முப்பத்தொன்பது ஜீரோன்னு ஆயிடுச்சுன்னால் அந்த முப்பத்தொன்பதுங்கிறது வந்து ஆஹ் annamalai தீபமாக எரிந்துருச்சுன்னு சொன்னா அது எல்லாமே ஒரு ஃபேக்டரா தேவைப்படாது.
கூட்டணி வந்து மூணு கூட்டணியா இப்ப பிரிஞ்சிருக்கு. ஒன்னு திமுக, இன்னொன்னு அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி, அப்புறம் BJP.
கூட்டணின்னு சொல்றோம், ஆனா வந்து அதிமுக கூட எந்த கட்சியும் ஒன்றும் கூட்டணி சேரலையே, என்ன காரணத்தினால சேரல?
இல்ல இல்ல நீங்க அப்படி பார்க்கவே பார்க்காதீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னு, பதினாலு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்னு அஞ்சு தேர்தல்லையும் பாமக இருந்த கூட்டணி ஜெயிக்கல. ஆனா நீங்க ஏன் பேசிக்கிட்டு இருக்கீங்க பாமக எங்க போகும்னு ஏன் பேசிட்டு இருக்கீங்கன்னா, எஸ் அவங்களுக்கு வந்து ஒரு நாலு பர்சன்ட் ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது. அதாவது நீங்க ஜெயிக்கிறீங்கன்னு முடிவாயிடுத்துன்னா விக்டரி மார்ஜினை அதிகப்படுத்துறதுக்கு தான் பாமக உங்களுக்கு பயன்படுவாங்க. அதே மாதிரி தான் ஓபிஎஸ் ஐயாவும் தினகரன் ஐயாவும். இவங்க ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் விக்டரி மார்ஜினை உங்களுக்கு அடிச்சு பரவசப்படுத்தி கொடுப்பாங்களே ஒழிய இவர்களால் நீங்க வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. வெற்றியை தீர்மானிக்கிறது தமிழக வாக்காளர். முப்பத்தொன்பது ஜீரோ, அதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க, மாற்று கருத்தே கிடையாது. ஜெயலலிதா அம்மா விஷயத்துல மட்டும் தான் தமிழக வாக்காளர் ஒரு பத்து சீட்டை அல்லது ஒரு பதிமூணு சீட்டை இங்கிருந்து அங்கே கொடுத்தாங்களே ஒழிய ரெண்டாயிரத்தி ஒன்பது, தொண்ணூத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதை தவிர வேற எங்கேயுமே பிராக்மெண்டட் ஓட்டை Tamilnadu கொடுத்ததே இல்லை அப்படிங்கிறத நம்ம மனசுல புரிஞ்சுப்போம். ஸோ இந்த கூட்டணிகளால் வாக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுமான்னு கேட்டா எனக்கு அதுல நம்பிக்கையே இல்லை. ஏன்னா ஆல்ரெடி தேமுதிகல இருந்து உழைக்கிறவங்களை எல்லாம் திமுக எடுத்துட்டு போயாச்சு. பாமகல நல்லா உழைக்கக்கூடியவங்களை அதிமுக தனதாக்கி கொண்டுருச்சு. வன்னியரே எல்லா கட்சியிலையும் இருக்கக்கூடிய அளவுக்கு பரவலா தான் இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, என்ன ஒலிம்பிக்ல இருக்கக்கூடிய ஐந்து நிறங்களில் ஒன்றாக இருக்கலாம் ஒழிய இதற்கு எந்த ஒரு பிரிசம் ஆக்ஷனும் கிடையாதுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. சித்தாந்த ரீதியா மூணு சித்தாந்தம், அண்ணாமலை இல்லைன்னா எடப்பாடி இல்லைன்னா திமுக ஸ்டாலின் அப்படிங்கிறதோட இந்த மேட்டர் முடிஞ்சது.
BJP இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நம்ம பிரசாந்த் கிஷோர் அவர்கள் கூட சொல்லியிருந்தார், இரட்டை இலக்க ரீச் பண்ணிடுவாங்க கட்டாயமா இந்த வாட்டி BJP
முப்பத்தொன்பது தான் இரட்டை இலக்கு தான்,
ரீச் பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
பதினொன்னும் இரட்டை இலக்கு தான்.
அதனால நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த வாட்டி BJP வந்து அந்த சதவீதத்தை இரட்டை இலக்க சதவீதத்தை தாண்டி மேல போய், அண்ணாமலை கூட சொன்னாரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் பிளஸ் மாறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என் சீட் கன்வர்ஷன் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. குறிப்பிட்ட தொகுதிகள் அது மாதிரி இருக்கா, இல்லாட்டி Tamilnadu முழுக்க அது மாதிரி ஒரு பரவலான ஒரு எண்ணிக்கை இருக்கா?
இவங்க பேசும்போது குறிப்பிட்ட தொகுதிகள்ங்கிற அடிப்படையில தான் பேசுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு இன்னும் ஜீரணிக்க முடியல. திமுகவையும் அதிமுகவையும் தாண்டி ஒரு சக்தி வரும், அந்த சக்தி வந்து வியாபித்து வருங்கிறத இவங்களால இன்னும் ஜீரணிக்க முடியல. ஆனா எனக்கு தமிழக மக்களை எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு இடத்துல முடிவு பண்றாங்கன்னா முப்பத்தொன்பது இடத்துலயும் அதே மாதிரியான முடிவுக்குள்ளதான் அவங்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மார்ஜின் வேணா இங்கேயும் அங்கேயும் மாறலாம். போன வாட்டி கூட உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், முப்பத்தொன்பது தொ முப்பத்தெட்டு தொகுதியில ஜெயிக்கிறாங்க திமுக. ஒரு ஏழு தொகுதியில மார்ஜின் கம்மியா இருந்தது, மீதி எல்லாத்துலயும் அவங்களுடைய மார்ஜின் மூணு லட்சம் ஐந்து லட்சம் இருந்தது. ஆனால் அதே தேர்தலில் சட்டசபையில ஒரு இருபத்தி ரெண்டு பேர் போட்டி போடுறாங்க. அது ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு உங்களுக்கு பிரிஞ்சது. அதாவது ஒன்பதுக்கு ஐந்து, அந்த நாலுங்கிறது வேற நாலு தேர்தல் நாலுனோடது வந்து சேர்ந்து வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பர்சன்ட் இதே கூட்டணி அதிமுக பாமக BJP ங்கிற கூட்டணி தான் அவங்களுக்கு தெள்ள தெளிவா வந்தது. ஸோ நீங்க பேசிக்கலி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சீட்டு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா நான் வந்து முப்பத்தொன்பதுன்னு தான் யாருங்கிற அடிப்படையில தான் பார்ப்பேன். எஸ், நீங்க எல்லாரும் திமுகவுக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட் இருக்கு, அதனால அதுதான் ஜெயிக்கும்னு சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அந்த முப்பத்தெட்டுங்கிறது இருபது சீட்ல ஐம்பது, இருபது சீட்ல முப்பது அப்படிங்கிறதுனால வர்ற முப்பத்தெட்டா அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இங்க பத்தொன்பது சீட்டு பத்தொன்பது பர்சன்ட் இருக்குன்னு சொல்றது இருபதுல வந்து நாற்பது இருக்கு, மீதி இருபதுல பத்து கூட இல்லை அப்படிங்கிற அந்த பத்தொன்பதா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். கண்டிப்பா இது எல்லாமே இப்ப அண்ணாமலை ஐயா கையில தான் இருக்கு. அவர் வேட்பாளர்களை எப்படி தேர்ந்தெடுக்க போறாரு, கரெக்டா கட்சியை எப்படி பிரிச்சு கொடுக்க போறாரு அப்படிங்கிறதுல தான் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேர்தலுக்கு அதிமுக எடப்பாடியோட திட்டம் என்னவா இருக்கும்? இந்த தேர்தல் பயணம் எப்படி இருக்க போகுது அவருக்கு இந்த அடுத்த அறுபது நாள்?
அவர் ரெண்டு தப்பு பண்ணிட்டாரு. ஒரு தப்பு வந்து அவர் BJP ல இருந்து வெளில வந்துட்டாருங்கிறத இன்னும் சிறுபான்மையினருக்கு புரிய வைக்க முடியல. இன்னும் அவர் வந்து பங்காளியாக திமுகவோட இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையை இந்துக்களிடம் ஏற்படுத்துறார். ரெண்டுமே அவர் வந்து பண்ற மிகப்பெரிய தவறு. நானும் திமுகவும் பங்காளி பங்காளிங்கிறத இல்லைங்கிறத இந்துக்களுக்கு புரிய வைக்கணும். நானும் BJP யும் பிரிஞ்சிட்டோம், இனி சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறத சிறுபான்மையினர்னு இவங்க எல்லாரும் அழைக்கிற இஸ்லாம் சகோதரர்களுக்கும் கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் புரிய வைக்கணும். இதுதான் அவருடைய காம்ப்ளெக்ஷன். அவருடைய அட்வான்டேஜ் ரெண்டுத்தினுடைய இன்கம்பன்சியும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ரெண்டுத்தினுடைய இன்கம்பன்சியும் அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. சட்டசபையிலேயே ஒரு சீட்டை வாங்குறதுக்கே அவருக்கு ரெண்டரை வருஷம் ஆச்சு. ஏன் நடு ரோட்ல போராட்டம் பண்ணியிருக்க முடியாதா? சட்டசபையிலேருந்து வெளில வந்துட்டு கீழே உட்கார்ந்துருக்க முடியாதா? கோடநாடு கேஸ் வந்த போது என்ன பண்ணாரு? சட்டசபையிலேருந்து வெளில வந்துட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் தான் அதுல இருந்து விட்டாங்க. இல்லைன்னா அந்த கேஸை வேற விதமா திசை திருப்பி இருப்பாங்க. ஸோ இவர் ஏன் அந்த இருக்கை விஷயத்துக்கே ரெண்டரை வருஷம் கொண்டு போனாருங்கிறது தெரியல. எடப்பாடியால் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்க முடியும். டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணி அதற்கப்புறம் கூட்டணியை முடிவு பண்ணியிருந்தாருன்னா, அவசரப்பட்டு ஒரு மாதம் முன்னாடியே அந்த கூட்டணியை முடித்து கொண்டது அவர் பண்ண தவறு. இன்னைக்கு அவர் விளக்க வேண்டியது இந்துக்கள் கிட்ட, நானும் திமுகவும் அங்காளி பங்காளி இல்லை அப்படின்னு புரிய வைக்கணும். சிறுபான்மையினரிடம் போய் என்ன புரிய வைக்கணும்? நானும் BJP யும் பிரிஞ்சிட்டேன் அப்படிங்கிறத புரிய வைக்கணும். ரெண்டுத்துக்கான முயற்சியுமே அவர் எடுக்க மாட்டேங்கிறார். அவர் பழமானும் தெரியல, காயானும் தெரியல, ரவுண்டா ஒரு ஆப்ஜெக்டா தெரியுதுங்கிறது தான் அவருடைய பெரிய பிரச்சனை. ஒரே ஒரு நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? திமுக எதிர்பார்க்க எல்லாம் அதிமுகக்கே வந்துட்டு இருந்ததா? அந்த நம்பிக்கை அவருக்கு இருந்தது. அது இனி இல்லைங்கிறத அவர் புரிஞ்சுக்கவே இல்லை. அண்ணாமலைங்கிற ஒரு ஒருத்தர் வளர்ந்துட்டாருங்கிறதே புரிஞ்சுக்கல. ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு எல்லா பத்திரிகையும் போய் திமுகவோட தான் கேள்வி கேட்டிருக்கணும். இவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கிறாங்க, என்கிட்ட ஏன் வர்றீங்க, இவர்கிட்ட போங்க, ஈவா வேலுக்கிட்ட போங்க, அல்லது ஜெகத் ரட்சகன்கிட்ட போங்க, அவரை பத்தி தானே அண்ணாமலை பேசியிருக்காருன்னு இவர் சொல்லியிருக்கணும். தேவையில்லாம அந்த இடத்துல ஒரு டைவர்ட் பண்ணாரு. அதே மாதிரி முத்துராமலிங்க ஐயா தேவர் அண்ட் அண்ணாதுரை ஐயா விஷயத்துல ஒரு ப்ராப்ளத்தை வந்து அண்ணாமலை ஒரு நடப்பை வந்து அண்ணாமலை ஐயா பேசும்பொழுது இதையே எங்கிட்ட பேசுறீங்க, இதை பற்றி நீங்கள் திமுகவிடம் போய் கேளுங்கன்னு சொல்லியிருந்திருக்கணும். ரெண்டுமே பண்ணாம விட்டது அவருடைய மிகப்பெரிய தவறு.
அதாவது அடப்பா எடப்பாடி அவர்கள் வந்து இதை வேணும்னே தெரிஞ்சே செஞ்சாரா, தோக்கணும்னு செஞ்சாரா, இல்லாட்டி என்ன காரணம் அதுக்கு பின்னாடி இருக்கணும்?
இல்ல இல்ல
ரெண்டாவது இன்னொரு விஷயம் வந்து எடப்பாடி வந்து இந்த இருபத்தி நாலு எலெக்ஷன் தேவையில்லை, நமக்கு இருபத்தாறு எலெக்ஷன் இருந்தா போதும், நமக்கு எதிர்ப்பு வாக்கள் தானா வந்து சேர்ந்துரும் அப்படின்னு ஒரு கற்பனையில வாழ்றாரு அவர்.
இல்ல இப்படி ஒரு அரசியல்வாதி எப்படி வேணாலும் பார்க்கலாம், ஒரு விஷயத்தை எப்படி வேணாலும் பார்க்கலாம். இந்த வாட்டி வேண்டாம், அடுத்த முறை பா பார்த்துக்கலாம்னு ஒரு அரசியல்வாதி பார்க்கலாம். ஆனால் ஒரு கட்சியின் தலைவர் அப்படி பார்க்கக்கூடாது. எல்லா தேர்தலையும் சீரியஸாக தான் எடுத்துக்கணும். அந்த தேர்தல் என்ன வருதோ அதைத்தான் சொல்லணும். தெள்ள தெளிவா சொல்லலாமே. நானா இருந்தா, நான் எடப்பாடியா இருந்தா கண்டிப்பா நான் எடப்பாடி ஐயா மாதிரி சண்டை போட்டு இவ்வளவு தூரத்துக்கு அழகா ஒரு பெரிய கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வந்துடுறதுக்கு என்னால முடிஞ்சிருக்காது. அது எடப்பாடி ஐயாவால தான் முடிஞ்சது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் வந்த பிறகு அவர் என்ன பண்ணியிருந்திருக்கணும், இது வந்து பாராளுமன்ற தேர்தல், இந்த தேர்தலில் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினாறு தொகுதிகள் எனக்கு உறுதியா கிடைக்கும், ஆனால் நான் முப்பத்தொன்பதையும் ஜெயிப்பதற்காக போராடுவேன் அப்படின்னு அவர் அந்த பொசிஷனை கண்டெஸ்ட் பண்ணியிருக்கலாம். அண்ணாமலை ஐயாவுமே ஒரு தப்ப கொஞ்ச நாளைக்கு செஞ்சார். என்னன்னா ஐந்து சீட்டு வந்தா போறோம், ஆறு சீட்டு வந்தா போறோம்னு மனதுல நினைச்சுக்கிட்டு, ஆனால் இருபத்தைந்து சீட்டை கட்டுப்படுத்துவேன் அப்படிங்கிற அடிப்படையில பேசிட்டு இருந்தார். இப்ப தெள்ள தெளிவா இருக்காரு, நான் முப்பத்தொன்பதுங்கிறார். அதுதான் முக்கியம். நீங்க போராடும் போதே நான் தட்டினே நோக்கி வரேன்னா Tamilnadu உடைய வரலாறு என்னைக்குமே அது பிராக்மெண்டட் ஓட்டை போட்டதே கிடையாது.
முழுசா
அதுகிட்ட போய் நான் இருபத்தஞ்சு வாங்குவேன், மீதி பதினாலு யார் வேணாலும் எடுத்துக்கலாம்னு, பதினஞ்சு யார் வேணாலும் எடுத்துக்கலாம்னு பேசுறது தவறான ஒரு அணுகுமுறை. அழகா அதை டிரான்ஸ்மிட் பண்ணி முப்பத்தொன்பது அப்படிங்கிற அடிப்படையில பேசினார். இவர் அதை பண்ணியிருந்திருக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பத்தி யார் கவலைப்படுறாங்க? நாளைக்கு நீங்களும் நானும் இருக்க போறோங்கிற நம்பிக்கையிலையா உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னும். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அவர் கரெக்டா அணுகி இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி அவர் சரியா அணுகலை. எல்லா தப்பையும் சரியா செய்த ஒரே ஆளா பொதுச் செயலாளர் ஆகிற வரைக்கும் அப்படி பண்ணல. பொதுச் செயலாளர் ஆகிற வரைக்கும் ரொம்ப அழகா ஸ்டெப்ஸை கை வச்சாரு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணாரு. அதற்கப்புறம் அவர் பண்றது எல்லாமே தவறா தான் இருக்கு அன்பார்ச்சுனேட்லி.
கடைசியா ஒரு கேள்வி சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எப்படி அமைய போகுது? உங்களோட உங்களுக்கு தோணிய விஷயங்கள், இந்த இந்த கட்சி இப்படி பண்ணியிருந்தா கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்டடியா இருந்துக்கலாம், இல்லாட்டி இந்த தவறை வந்து எடப்பாடி அவர்கள் செய்யாம எல்லாரையும் அனுசரிச்சு கூட்டிட்டு போனா ஒரு வெற்றியை நோக்கி பயணம் செய்ய முடியும் அப்படின்னு ஏதாச்சும் அவருக்கு தோணி இருக்குமா? இல்லாட்டி நீங்க என்ன யோசிக்கிறீங்க அதை பத்தி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் தலைவர்களுக்கு எந்த வேலையும் இனி இல்லை. அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டாங்க. அண்ணாமலை ஐயா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில கூட்டம் நடத்திட்டார்.
மோடி ஐயா Tamilnadu க்கு நெகட்டிவா இருந்தவர் இன்னைக்கு பாசிட்டிவா மாறிட்டார். எடப்பாடி ஐயா என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கார். அவர் புரிய வைக்க வேண்டியது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்துக்களுக்கு என்ன புரிய வைக்கணும், மற்றவர்களுக்கு என்ன புரிய வைக்கணும்னு சொல்லிட்டேன். திமுகவை பொறுத்த வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டேன். இந்த இடத்தில் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியதுதான் ரொம்ப முக்கியம். ஜாஃபர் அப்படிங்கிறவர் இந்த மாதிரியான ஒரு தவறை செய்கிறார். இந்த போதை கலாச்சாரம் இவ்வளவு பெரிய விஷயம் Tamilnadu ல இவ்வளவு தூரத்துக்கு வியாபிச்சு நடக்கவே இல்லை. இப்ப நடக்குதுன்னு சொன்னா அதுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத தமிழக மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். உமா மகேஸ்வரின்னு ஒரு வாத்தியார், அவங்க சில பதிவுகளை போடுறாங்க. உடனே நீங்க என்ன பண்றீங்க, அரசுக்கு எதிரான ப கருத்துக்களை சொல்லிட்டீங்கன்னு அவங்கள நீங்க இடை நீக்கம் செய் பணி நீக்கம் செய்யறீங்க. அப்படின்னால் தமிழகத்தில் முதலமைச்சராக உட்கார்ந்துக்கிட்டு ஒரு ஒரு போட்காஸ்டிலையுமே மத்திய அரசுக்கு எதிராக, இந்த அரசுக்கு எதிராக வஞ்சிக்கிறது, தண்டிக்கிறதுன்னு எல்லாம் கதை சொல்லி இப்படியெல்லாம் சொல்லி மக்களை மடைமாற்ற முடியும்னு ஸ்டாலின் ஐயா நம்புறாருன்னு சொன்னா இதுல முடிவெடுக்க வேண்டியது மக்கள் தான். அவங்க தான் தெள்ள தெளிவான ஒரு முடிவு எடுக்கணும். தலைவர்களுக்கு இனி வேலை இல்லை, அவங்க ஆட்டத்தெல்லாம் ஆடி முடிச்சுட்டாங்க. இப்ப நம்ம பார்க்க வேண்டியது வந்து மக்கள் என்ன பண்ண போறாங்க, யாரை எடுத்துக்கொள்ள போறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணும். அதுல கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேல முப்பது வயசுக்கு கம்மியா இருக்கக்கூடிய அந்த இளைய சமுதாயம் அண்ணாமலைங்கிறவரை எப்படி பார்க்குது, அவருடைய நேர்மையை, அவருடைய தெளிவை, அவருடைய சாதுரியத்தை, அவருடைய விஷய ஞானத்தை, அவருடைய அணுகுமுறையை எப்படி பார்க்குது அப்படிங்கிறதுல இது ஒரு பெரிய ஃபேக்டரா இருக்கும். நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை மட்டும் எனக்கு இருக்கு. ஏன்னா Tamilnadu ங்கிறது குவார்டருக்கும் பிரியாணிக்கும் அலைகின்ற கூட்டம் அல்ல அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். நான் அதை ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கேன். புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு வாக்காளர்கள், அதனால நல்ல முடிவை தான் எடுப்பாங்க.
வாக்காளர்கள் வாக்கு பெட்டியை கொண்டு போய் போடணுன்ற ஒரு முக்கியத்துவம் இருக்குல்ல சார். நம்ம வாக்காளர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த எலெக்ஷன் ரொம்ப நாளாவே அறுபதுல இருந்து எழுபது பெர்சன்ட்டை தாண்டவே மாட்டேங்குது. இந்த முறை அண்ணாமலையை குறிப்பிட்ட மாதிரி வாக்கு சதவீதம் அதிகமாகுமா?
சி பாம்பேவுடைய சதவிகிதம் என்ன, மகாராஷ்டிரால சதவிகிதம் என்ன, பீகாருடைய சதவிகிதம் என்ன? ஒரு ஒரு மாநிலமும் ஐம்பது ஐம்பத்தஞ்சுன்னு.
ஆனா அசாமை பொறுத்து நம்ம படிப்பறிவு இல்லாத நம்ம நம்ம Tamilnadu ல இருந்து சொல்றது, படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம் அசாமில் இருக்காங்க, மேகாலயால இருக்காங்க. அவங்களோட சதவீதங்கள் மட்டும் ஏன் எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் போகுது? படிப்பறிவு எல்லாம் வளர்ந்த சமுதாயத்துல நம்ம இருக்கோம். ஆனால் நம்மளோட இது இப்போ ஏன் போகும்?
மணிப்பூர்ல மணிப்பூர்ல தொண்ணூறு சதவீதம் வாக்கு வருது. ஒரு ரெண்டு பெண்ணுடைய வீடியோ வருது. உடனே இங்க உட்கார்ந்து பெருந்துறையிலையும் குஜிலிபாளையத்திலையும் போராட்டம் நடத்துறீங்க. இவ்வளவு தூரத்துக்கு நீங்க கன்ஃபியூஸ்டா இருக்கீங்க. ஆனா மணிப்பூர்ல தொண்ணூறு சதவீத வாக்குப்பதிவு நடந்துதான் ஒரு அரசு அங்க தேர்ந்தெடுக்கப்படுகிறது. ஸோ வாக்கு சதவிகிதம்ங்கிறது முக்கியம் இல்லை. தமிழகை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா நல்லா தான் இருக்கு. ஒரே ஒரு பிரச்சனை, இடைத்தேர்தல்னா எண்பத்தி ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல வந்துருது.
ம்
ஆனால் நடை நடப்பு தேர்தலாக இருந்ததுன்னா படிச்சவங்க இருக்கக்கூடிய தொகுதிகள் எல்லாம் அறுபது பர்சன்ட்டும், கிராமத்து மக்கள் இருக்கக்கூடிய அற்புதமான ஏரியாலெல்லாம் எண்பது பர்சன்ட்டும் எழுபத்தி ஏழு பர்சன்ட்டும் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்தியாவிலேயே அதிக வாக்குப்பதிவுகள் நடக்கக்கூடிய ஒரு மாநிலமாக Tamilnadu இருக்குங்கிறது தான் உண்மை. ஆனால் உங்க ஆதங்கம் எனக்கு புரியுது ஐயா. அறுபது சதவீதம் ஓட்டு போடுறீங்களே, இதுக்கு காரணம் என்ன? இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அது தப்பு இல்லையா? வாக்குங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையான்னு நீங்க கேட்கும்போது நான் ஒரே ஒரு ஒரு வரியில உங்களுக்கு முடிச்சிடுறேன். இளைஞர்கள் முப்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க ஒரு கோடி பேர் இருக்காங்க. அதுல ஒரு முப்பது சதவீதம் பேர் நாட்டையும் சீரியஸா எடுத்துக்கல, ஓட்டையும் சீரியஸா எடுத்துக்கல. ஒரு நாற்பது சதவீதம் பேர் நாட்டை சீரியஸா எடுத்துக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எந்த துறையை சார்ந்து இருக்காங்களோ அந்த ஜன்னலில் இருந்து அந்த நாட்டை பார்க்குறாங்க. ஸோ இந்த நாற்பதும் இந்த முப்பதும் அறுபது லட்சம் வாக்காளர்கள், இவங்க தான் இன்னும் சீரியஸா எடுத்துக்கல அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு முப்பது லட்சம் பேர் அப்படி கிடையாது. நாட்டை சீரியஸா எடுத்துக்கிறாங்க, ஓட்டை சீரியஸா எடுத்துக்கிறாங்க, உலகத்தை சீரியஸா எடுத்துக்கிறாங்க, தன்னுடைய தாய் தந்தை, தன்னுடைய வீடு, வருமானம் எல்லாத்தையும் சீரியஸா எடுத்துக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சுக்கோங்க. நல்லதுதான் நடக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தினுடைய வாக்கு சதவீதம் நல்லா தான் இருக்கு. அதனால நல்லதுதான் நடக்குங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
மிகவும் நன்றி சார். ரொம்ப தூரத்தில் வந்து எங்களுக்காக இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.
Thank you, ரொம்ப சந்தோஷம்.